ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒரு நாடு போர் சூழல்ல பாதிக்கப்பட்டா அது எந்த அளவிற்கு அங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை பாதிப்புக்குள்ளாக்கும் என்பதற்கு சிரியா மிகப்பெரிய ஒரு உதாரணம். பதிமூன்று ஆண்டுகால சிரிய போர்ல அங்க வசிக்கக்கூடிய ஐந்து புள்ளி ஏழு மில்லியன் மக்கள், அதாவது நான்கு பேரில் ஒருவர் மிகவும் ஏழைகளாக மாறியுள்ளார்கள் என உலக வங்கி தெரிவித்திருக்கு. ஐந்து புள்ளி ஏழு மில்லியன் சிரிய மக்கள் மிக கடுமையான வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என உலக வங்கி தெரிவித்திருக்கு. பதிமூணு வருடங்களா பொருளாதாரத்தை சீர்குலைத்து லட்சக்கணக்கான மக்களை வறுமையில் ஆழ்த்திய அழிவுகரமான உள்நாட்டு போர்ல கால்வாசிக்கும் அதிகமான மக்கள் மிக தீவிர வறுமை நிலையில வாழ்கிறார்கள். அங்க போர் நடப்பதற்கு முன்னால வறுமை என்பது இருந்ததில்லை எனவும் அந்த அறிக்கை சொல்லுது. போரால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மக்களை கடந்த ஆண்டு நடைபெற்ற மிக பயங்கரமான நிலநடுக்கமும் மிகவும் மோசமான பாதையில் இட்டு சென்றிருக்கிறது. கடந்த ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் ஆறாயிரம் பேர் உயிரிழந்திருந்தாங்க. சிரியாவுடைய பொருளாதாரம், உள்கட்டமைப்பு, தொழில்துறையை போர் சீரழித்து கொண்டு வந்த பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதின் பிற்பகுதியில் ஏற்பட்ட லெபனானின் பொருளாதார சரிவும், கோவிட் நைன்டீன் தொற்று நோய், உக்ரைன்ல நடந்த போர், இதெல்லாமே சிரியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களின் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் பாதிப்பிற்கு உள்ளாக்கி இருக்கு. தொடர்ச்சியாக பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு அங்குள்ள விலைவாசி உயர்வும் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. அத்தியாவசிய சேவைகளும் கிடைப்பது மிகவும் கடினமான சூழலாக இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் வேலையில்லா திண்டாட்டமும் அங்கு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சிரியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி சுமார் ஆறு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இது ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதமாக குறையும் எனவும் கணிக்கப்பட்டிருக்கு. சுமார் தொண்ணூறு சதவிகித சிரியர்கள் வறுமையில் வாழ்வதா ஐக்கிய நாடுகள் சபையின் மதிப்பீடு ஒன்று சொல்கிறது. தொடர்ந்து சிரியாவிற்கு கிடைத்து வந்த உதவிகளும் குறைந்து கொண்டே வருகிறது. அதுபோல வேலைவாய்ப்பும் இல்லாமல் இருக்கும் இந்த சூழல்ல சிரியர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து அவங்க உறவினர்கள் அனுப்பக்கூடிய பணம் மட்டுமே மிகப்பெரிய ஆறுதலா இருக்கிறது. உலக வங்கியின் மதிப்பீட்டின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல சிரிய குடும்பங்கள் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்களை தங்களுடைய வெளிநாட்டு குடும்பங்களிலிருந்து பெற்றிருக்காங்க. ஒரு நாட்டில் ஏற்படக்கூடிய போர் அந்த நாட்டில் வசிக்கக்கூடிய மக்களையே மிகப்பெரிய அளவுல பாதிக்குது. இதுக்கு சிரியா மிகப்பெரிய உதாரணம். தொடர்ந்து நடைபணங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு எப்பொழுது விடிவு காலம் கிடைக்கும் என்பது இதுவரை தெரியவில்லை.